அண்ணாமலை துக்கம் விசாரிக்க போறார். துக்கம் விசாரிக்கிற இடத்துல அரசியல் பேசலாமா?
இதை எப்படி அரசியல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அரசியல் பண்ணிடுவோம்.
தயவு செய்து புள்ள இருநூறு எங்க புள்ள யாருமே அரசியல் ஆக்காதீங்க, சரி வராது. உங்கள் தேவையில்லாம உங்களோட சுயநலத்துக்காக எங்களோட இதை வச்சுட்டு நீங்க யூஸ் பண்ணிக்காதீங்க. யாருமே அரசியல் ஆகாதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நான் கூட ரெண்டு நாள் அங்க போயிட்டு ஒரு நாள் அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன், ஒரு நாள் ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன் அந்த அம்மையாருக்கு. யாருமே அரசியல் பேசல.
இதை எப்படி அரசியல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அரசியல் பண்ணிடுவோம்.
இதெல்லாம் ஒரு ஆளு.
அவருடைய கட்சியில் எஸ் வி சேகர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை.
பயப்படக்கூடாதா? இது ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு. ஆஹா, அவனேதான்
நடக்கிறதெல்லாம் பார்த்தா அதோ கிழ சிங்கமான.
காயத்ரி ரகுராம் போட்ட ட்விட்டருக்கு பதில் சொல்ல முடியவில்லை.
அப்ப எதுக்கு என்கிட்ட டைரக்டா ஒன் ஆன் ஒன் வர சொல்லுங்க, என்கிட்ட உட்கார்ந்து வந்து பேச சொல்லுங்க அண்ணாமலையா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா எங்க?
திருச்சி சிவாவுடைய மகன் திருச்சி சூர்யா தொடர்ந்து அண்ணாமலையை பற்றி விமர்சனம் செய்து வருகிறார்.
இந்த ஒரே ஒரு தடவை எனக்கு சான்ஸ் கொடுங்க. ஏன்டா எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன், இதெல்லாம் ஞான திருஷ்டி வேற.
உனக்கு ஏன்பா கேட்டு, நீ மாநில தலைவரா இருக்கிற, உன் பிறந்த நாளைக்கு உண்மையிலே கோயம்புத்தூர்லயும் சரி சென்னையிலையும் நான் தான் போஸ்ட் ஓட்டினேன். என்னை மீறி தமிழ்நாட்டுல ஒன்னுக்கு ஒருத்தன் கூட பிறந்த நாள் போஸ்ட் ஓட்டல.
அப்ப உள்ள பெயிண்டர்ஸுங்க இருக்காங்களா?
ஒரே ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கோபாலு. ஒரு மாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
நான் உன் லட்சணம். நான் உண்மையா இருந்ததுக்கும் உனக்கு தான் ஓட்டுனீங்களா? நான் மட்டும்தான் ஓட்டினேன்.
தலைவரே, உங்க பேரை சொன்னாலே நம்ம கட்சிக்காரன் யாரும் வர மாட்டேங்கிறான். அவமானமா போட போதுன்னுட்டு ரோட்ல போற வரவனெல்லாம் கூட்டி கொண்டாந்து நிறுத்திருக்கேன்.
சரி சரி, அது நமக்குள்ளே இருக்கட்டும்.
கோயம்புத்தூர்லயே யாரும் ஓட்டலனா இவர் நாளைக்கு அங்க கேண்டிடேட்டா கவுண்டிங் ரிசல்ட் ஜெயிச்சா அடுத்தது மந்திரி கேபினெட் கிடக்குறாங்க. ஒருத்தன் போஸ்ட் ஓட்டல என்ன தவிர.
திமுக முதலமைச்சரே வந்து கோவையில நாற்பது நாள் உட்கார்ந்தாலும் சரித்திர மார்ஜின்ல பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் வெற்றி.
யோ, உன் பேச்சு ஸ்ட்ராங்கியா, ஆனா உன் பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்கியா.
அண்ணே, நான்லாம் வந்து மான மரியாதையோட அரசியலுக்கு வந்திருக்கேன்.
எங்க ஒருக்கா சொல்லு.
அண்ணே, நான்லாம் வந்து மான மரியாதையோட அரசியலுக்கு வந்திருக்கேன்.
மர்க்கா சொல்லு.
அண்ணே, நான்லாம் வந்து மான மரியாதையோட அரசியலுக்கு வந்திருக்கேன்.
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டு வந்தோம். மொரோக்கோ ஆப்பிரிக்காக்கு போனோம். அந்த குற்றவாளி தவறு செஞ்சது யுஏஇல உட்கார்ந்துகிட்டு, அந்த குற்றவாளியை கடைசியா சேஸ் பண்ணி பிடிச்சது மொரோக்கோல. ஒரு ஒரு வருஷம் ஆபரேஷன் நிறைய பேர் பண்ணாங்க, நானும் ஒருத்தன். அந்த குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்ல டேக் ஓவர் பண்றோம். என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு,
உங்களை எங்க பாத்துருக்கேன்?
நான் சிரிப்பு காட்டுற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ தான் அண்ணாமலை, வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. அவரை கேட்கும் போது பயம் வரல, சந்தோஷப்பட்டேன்.
யோ, அது ஏன் பொண்டாட்டியா?
அவங்களுக்கு தான் இவர் எழுதுறாரு.
பேனா கூட எங்கிட்ட இருந்தா சார் வாங்கினாரு.
அது வரைக்கும் சந்தோஷம்.
எதை எதை காப்பி அடிக்கணும்னு ஒரு விவசாயம் இல்லையா?
யதார்த்தமா
எல்லாரும் சொன்னாங்க கோவையில ஒரு ஜெயிச்சிருவாருன்னு. தோல்விக்கு என்ன காரணம்? நாங்க கோயம்புத்தூர் மக்கள் எப்பயுமே உஷார் பெருவலைங்கண்ணா.
April fool.
நாளைக்கு விஜய் கட்சி அரசியல் உள்ள இறங்குற வரைக்கும் இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் வரும்.
இப்போ விஜய் வரதும் அப்படிதானா?
பிஜேபியோட பி டீம் தான் விஜய்.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
போட்டிடாம இப்ப போனா எம்பி ஏன் போடல, கேண்டிடேட்டு ஏன் போடல? நீங்க அதுக்கு முன்னாடி தான் கட்சி ஆரம்பிச்சு
படம் படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்க முடிச்ச உடனே வருவாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்துருவாரு.
இது என்ன அந்த படத்தை முடிச்சுட்டு தான் இங்க நடிக்க ஆரம்பிப்பீங்களா? நாளைக்கு முக்குளத்தோர பார்த்தாலும் வந்துட்டு கூலி போட அடியாளு, அவனை போய் வெட்டிட்டு அவனை குத்திட்டு வாங்குற மாதிரி பிரச்சனைக்கு யூஸ் பண்ணுவாங்கிற.
ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும்.
நாளைக்கு முக்குளத்தோர பார்த்தாலும் வந்துட்டு கூலி போட
ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும்.
நாளைக்கு முக்குளத்தோர பார்த்தாலும் வந்துட்டு கூலி போட
ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும்.
இப்ப படிங்க.
கேனயன்.
ஆ, சொல்லும் போது எவ்வளவு அழகா இருக்கு.
இப்படி சாதாரண கேசவனா இருந்த என்ன இவ்வளவு பெரிய கேனையன் ஆக்குறது ஐயா தான். இந்த மாதிரி பல கேனையன்களை உருவாக்கணும்னு ஐயாவை ரொம்ப வேண்டிக்கிறேன்.
யார் வந்தாலும் பசுமனுக்குள்ளார விடுறதுக்கு தயாரா இல்ல, வந்தா எதிர்ப்பு தெரிவிப்போங்கிற அளவுக்கு
இவ்வளவு பாதுகாப்பு மாநில தலைவர் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்றீங்களா? அந்த பாதுகாப்போட அவர் வர போறாரு.
என்ன பாதுகாப்போட வந்தா மட்டும் அவன் மூஞ்சிலும் சேர்ந்துதான் முட்டை விழும்.
அட பாவி, இதுதான் முட்டையை போட்டானா? அடே அடே அட இருங்கடா. ஐயோ ஐயோ,
வராதங்கிற எதிர்ப்பு தெரிவிப்பான். அதையும் மீறி நீ வந்த பாத்துடலாம், நீ எல்லாம் மிரட்டி நான் அடங்கினா நீ உண்மையான நாளைக்கு முக்குளத்தோரோட குணங்கள் என்னன்னு நேரில் வந்து சந்திக்க.
என்னது செருப்பால அடிப்பியா? டேய், தைரியம் இருந்தா ஓட்ட கட்ட வாடா.
அவன் என்ன சும்மா பேசிட்டு இருக்க? டேய் டேய், சொல்றது எதுக்குடா வெங்காயம்? எங்க அண்ணன் வண்டி முருகன் அவனை நம்மள பாத்து
என்னடா மறுபடியும் அட்ரஸ் தர்ற?
அவன் நாங்க போன போட்டு நம்மள மாட்டிட்டு இருக்கான்.
அதுக்கு ஏன் அட்ரஸ் தருவியா?
என்னென்ன நடந்தது என்ற உண்மையை நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மூலமாக கூறி வருகிறார்.
உன் அளவில்லாத முட்டாள்தனத்தினால ஒரு சிசிய கிட்ட அடி வாங்கிட்டேயா.
அங்க ஒரு கதவு இருக்கு, அதெல்லாம் ட்ரை பண்ணுவோமா?
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்.
அது மாதிரி இன்னொன்னு, கட்சியில எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, நிறைய சமூகத்துல நான்லாம் கட்சியில இருக்கும்போது சில யார்ட் ஸ்டிக் வச்சிருந்தேன். அவங்க மேல சமூக விரோதிகள் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள நான் ரொம்ப என்கரேஜ் பண்ண மாட்டேன். இல்ல கட்சிக்கு பதவி கிடைத்தவர்கள், அவங்க பதவி கிடைத்தவர்கள், அதெல்லாம் தவிர்த்து
சமூக விரோதியில் நான் இருக்கும் பொழுது கட்சியில் சேர்க்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதற்கும் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு.
எஸ்சி எஸ்டி பிரிவோட பாஜகவோட எஸ்சி எஸ்டி பிரிவோட மண்டல தலைவர் செல்வராஜ் என்பவர் கைதாகியிருக்காரு.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கட்டிச்சான்.
இது மட்டும் இல்லாம பாஜக தொடர்ச்சியா சமூக விரோதிகள் வந்து சேர்க்கப்படுறதா இந்த கட்சியை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க.
எங்க கட்சியில் அந்த மாதிரி எங்க கிட்ட எதுவும் ரெக்கார்டு இல்ல, டேட்டா இல்லைங்க.
இப்ப காஞ்சிபுரத்துடைய ஓபிசி மாவட்ட தலைவராக படப்பை குணாவை நியமிச்சிருக்காங்க. இந்த படப்பை குணா வந்து ஒன்பது கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர். அதை தாண்டி ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொலை, கொள்ளை, ஆட்கடத்தல், அடிதடி போன்ற வழக்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர்.
பெருமையா இருக்குடா.
ரொம்ப பெருமையா இருக்கு.
சந்தீப் அவர்கள் வந்து ஆருத்ரா வழக்குக்கும் ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் தொடர்பு இருக்கு, அந்த கோணத்தையும் விசாரிக்க போறதா சொல்லியிருக்காங்க.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
ஒரு பொலிட்டிக்கல் லீடர் பட்ட பகல்ல அவர் கட்டி கொண்டிருக்கக்கூடிய வீட்டினுடைய வாசல்ல ஒரு கூலிப்படையினுடைய தாக்குதல்ல அங்கேயே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
சொந்த கட்சிக்காரர்களையே வீடியோ எடுப்பது.
மதன் டெய்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சகோதரர் மதன் அவர்கள் ஒரு நல்ல முன்னெடுப்பை கையில் எடுத்திருக்கின்றார். மறுக்கப்படுகின்ற வெளியில் வராத செய்தியை அவரின் தளத்து மூலம் தளத்தின் மூலமாக நம்ம கொடுப்பதற்கு அவர் கிளம்பியிருக்கின்றார்.
வார் ரூம் மூலமாக கண்காணிப்பது.
கலட்டாதே கலட்டாதே.
ஏண்டா எம்எல்ஏ கை வைக்க வந்துட்டியா? என் புருஷ வரைக்கும் உன்னை என்ன பண்ற பாரு.
நாங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது நான் இந்த இந்திய கட்சி இந்திய தேசிய அரசியல் வேண்டான்னு ரொம்ப நேரம் தர்க்கம் செஞ்சேன். இந்திய தேசிய அரசியல் வேண்டான்னு ரொம்ப நேரம் தர்க்கம் செஞ்சேன். அவர் அதுக்கு முன்னாடி சேர்ந்துட்டாரு. நான் தொடங்குறதுக்கு முன்னாடி ஏழுல சேர்ந்துட்டாரு, நான் பத்துல தான் தொடங்கினேன். அப்ப ரொம்ப நேரம் பேசணும், அண்ணா அது நான் போயிட்டேன் அப்படின்னாரு. சரி அங்கேயே இருங்க, அங்கே இருந்து நீங்க இயங்குங்க. சரி அங்கேயே இருங்க, அங்கே இருந்து நீங்க இயங்குங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற? துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.